இந்த ஆர்எஸ்பதி காடு கீழயூரில் இருக்கிற வனத்துறைக்கு சொந்தமானது. இங்கே இந்த டென்ட் போட்டு இருக்கிறவங்கெல்லாம் இந்த மரம் வெட்டுறதுக்காக வந்தவங்க. இந்த சமூகத்தில், இந்த நாட்டில் ஏசிக்கு கீழேயும் பேனுக்கு கீழேயும் உட்காந்து வேலை பார்க்குறவங்க 10% பேர் தான். மிச்சம் மீதி பேர் எல்லாமே கிடைக்கிற வேலையை இரவு பகல் பார்க்காம, மழை வெயில் பார்க்காம, நேரங்காலம் பார்க்காம வேலை பார்க்குறவங்க தான். அப்படி வேலை பார்க்குறவங்களில் ஒரு அண்ணனை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்போம். இவங்க இங்கே வந்து மரம் வெட்டுறதுக்காக டென்ட் போட்ட நாள்லேருந்து இங்கே மழை வந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்து இந்த மழையை தாங்கிக்கிட்டு இவங்க இங்கே தான் இருக்கிறாங்க. என்ன செய்வது? ஒவ்வொரு குடும்பத்தின் வலியையும் கஷ்டத்தையும் யாரோ ஒருத்தரோ ரெண்டு பேரோ தாங்கித்தானே ஆக வேண்டும். இப்போ தான் அண்ணன் வந்து இந்த மிஷினுக்கு வந்து டீசல் போட்டு போகிறார். அண்ணே, டீசலா பெட்ரோலா அண்ணே இது? பெட்ரோலு. ஒரு நடா பெட்ரோல் போட்டால் எத்தனை மரம்ண்ணே வெட்டும்? ஒரு டிப்பர் வெட்டுமா? சரிண்ணே. அண்ணே, உங்கள் பேருண்ணே? எந்த ஊருங்கண்ணே? எதுண்ணே?
கருப்பட்டிப்பட்டி.
எந்த மாவட்டம்ண்ணே?
புதுக்கோட்டை மாவட்டம் தான்.
புதுக்கோட்டை மாவட்டம். ம், சரி சரி. புதுக்கோட்டை மாவட்டத்தில் எந்த தொகுதிண்ணே உங்களுக்கு வரப்போ?
எங்களுக்கு கரம்பக்குடி தொகுதி.
சரி சரிண்ணா, ஓகே ஓகேண்ணே. எத்தனை வருஷமாண்ணே இந்த தொழிலில் இருக்கிறீங்க?
இதில் ஒரு 20 வருஷமாக இருக்குது.
20 வருஷமா. இது மாதிரிலாம் காடு வெட்டும்போது நாள் கணக்கு சம்பளமா இல்லை பேசிட்டு வெட்டுறதாண்ணே?
எங்களுக்கு அட்டி கணக்கு.
அட்டி கணக்கு. சரிண்ணே. 20 வருஷமாக இருக்கிறீங்க.
ஆமாம்.
சரி, வர்ற இடத்துல எங்கேயும் கொட்டாய் போட்டு தங்குறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமாக தெரியுதாண்ணே?
கஷ்டம்தான்.
என்ன பண்ணுறது, எல்லாம் பார்த்தாகணும்.
ஆமாம்.
மழைனாலும் வெயில்னாலும் இங்கே தான் இருக்கிறீங்க.
ஆமாம்.
சரி சரி. ஆனால் ஊரில் வீடு வாசல் எல்லாம் வசதியும் நல்லா இருக்கிறீங்க, சந்தோஷமாக இருக்கீங்க. அது ஓகே, சந்தோஷம். வேலைங்கிறதுனால இங்கே அப்படி தங்க வேண்டியதாக இருக்குது. பிள்ளைங்களாம் படிக்கிறாங்களாண்ணே?
ஆ, படிச்சுலாம் கல்யாணம் பண்ணியாச்சு.
சரிண்ணே, ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். இந்த வேலையில் இருந்துக்கிட்டு எல்லாம் பார்த்து பண்ணி கொடுத்துருக்கீங்க. சரிண்ணே சரிண்ணே, நல்லபடியாக பாருங்கள். ஒரு நாளைக்கு வந்து எத்தனை அட்டிண்ணே வெட்டுவீங்க?
ஒரு 9 அட்டி வெட்டுவோம்.
9 அட்டி.
ம்.
சரி சரிண்ணே. இது வந்து உங்கள்கிட்ட வந்து காடுக்காரங்க இவங்க கொடுப்பாங்களாண்ணே?
டென்ட்ருக்காரர் தான் கொடுப்பாங்க.
டெண்டர் யார் எடுத்திருக்காங்களோ அவங்க உங்களுக்கு இப்போ இவ்வளோதுக்கு நீங்கள் பேசியிருப்பீங்க, அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. சரிண்ணே சரிண்ணே. இவ்வளோ கஷ்டப்பெரிய வேலை, வெயிலாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் இந்த வேலை பார்த்தாகணும்.
பார்த்தா ஆகணும்.
ஆமாம். இத்தனை நாளுக்குள்ளே முடிச்சு கொடுக்கணும்னு எதுவும் சொல்லுவாங்களாண்ணே?
ஆமாம், டெண்டரு கரெக்டாக முடிக்கணும்.
ஆ, அவங்க வந்து ஆலைக்கு அனுப்புறதுனால.
ஆமாம்.
சரி சரி. இதை வச்சு தான் என்ன பேப்பர் தயார் பண்ணுறது?
ஆமாம்.
பேப்பருக்கு வேறு என்னென்னதுங்கண்ணே இந்த மரம் தயாராகும்?
அதுதான்.
என்னென்ன?
எல்லா பேப்பருமே, அனைத்து பேப்பருக்கும் இதுதான்.
அனைத்து பேப்பரும். வேறு எதுக்கும் பயன் இருக்குது? அந்த அட்டைப்பெட்டி தயார் பண்ணுறது இதுதான்.
எல்லாத்துக்குமே தான்.
எல்லாத்துக்கும் இதுதான். பேப்பர் சம்மந்தப்பட்ட எல்லாம் அந்த மரத்துலேருந்து தான். சரிண்ணே சரிண்ணே. சரிண்ணே, பாருங்கண்ணே. சரிண்ணே, ஓகேண்ணே ஓகேண்ணே. அண்ணே, வருஷம் ஃபுல்லாகவே இந்த வேலை இருக்குமா இல்லை சீசனுக்கு மட்டும்தானே? எப்பவும் இருக்கும் உங்களுக்கு? வெளி மாவட்டம் வெளியூருக்கெல்லாம் போகிற மாதிரி இருக்கும் அப்போ? உளுந்தூர்பேட்டை வரையும். சரிண்ணே சரிண்ணே. எல்லாமே இந்த வனத்துறை சம்மந்தமான காடு போவீங்களா இல்லை தனியார் காடுக்கும் போவீங்களா?
சரிண்ணா சார். டென்ட்ரு எடுத்துருக்கவங்க எங்கே கூப்பிட்றாங்களோ அங்கெல்லாம் போவீங்க. அவங்க வனத்துறை காடு மட்டும்தான் எடுப்பாங்க. சரிண்ணா, ஓகே. அண்ணா, சாப்பாடெலாம் நீங்களே சமைச்சுக்கிறீங்களாண்ணா, இல்லை ஹோட்டலில் வாங்கிடுவீங்களாண்ணே? நீங்கள் சமைச்சிடுறது, 3 வேளைக்கும் சமைச்சிடுறது, இங்கே இருக்கிற விறக வச்சு சமைச்சிக்கிறது. அண்ணா, நாங்களாம் வீட்டில் இருக்கும்போதே பாம்பு இது மாதிரி இதெல்லாம் பயப்படுறோம். நீங்கள் எப்படி இந்த காட்டுக்குள்ளே இருக்கும்போது அது அந்த பிரச்சனை நிறையா வருமே அண்ணே? இதுவரையும் இல்லை, அது மாதிரியெல்லாம் இல்லை. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் அந்த மாதிரி எதுவும் தொல்லை இல்லாமல் இருக்குது. ஓகே.
பொறுத்தளவில் யாருக்கும் மாதிரி இருந்தது இல்லை.
அப்படின்னா அது ஒரு சந்தோஷமான விஷயம் தானே.
இருக்க முடியாதுல்ல காட்டில்.
ஆமாம் ஆமாம், அது உண்மை தானே. படிக்கும் நாட்களில் நாம் படிப்பை கைவிட்டு திரிந்தோமானால் பின்வரும் வாழ்க்கை நாட்களில் நாம் உழைப்பை கைப்பிடித்தே ஆக வேண்டியிருக்கும். ஆமாம், அப்படிப்பட்ட அந்த உழைப்பை நாம் கைவிடாமல் இருந்தோமானால் அந்த உழைப்பும் நமக்கு உயர்வு தரும், உயர்வு தரும். நன்றி.